ஏய், வந்துட்டீங்களா? டேய் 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 தவக்கல, எங்கே ஓடுற? எப்போ வந்தீங்க? சுரேஷ்மா எப்போ வந்தீங்க? ஆ? அம்மா எங்கடா? சரி வாங்கிக்கலாம். எங்க உங்கள் அம்மா? என்ன மேடம் எப்போ வந்தீங்க?
நீ தான் காலெல்லாம் வந்து பிக்கப் பண்ற அப்படின்னு சொன்னால உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு, என்ன அடிக்கணும்.
என்னை நம்பி வாழ்க்கையில் எப்படியோ தொலை பண்ணிட்டேன்.
அதான் வந்தனேன்னு யோசிக்கிறேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் வில்லேஜ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோக்குள்ள வந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. என்ன காரணம்னு சொல்லிட்டு மாமா சொல்லியிருப்பாரு. மாமா வந்து தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாரு, இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அதான் நான் இப்போ சொல்ல போகிறேன், ஊரில் என்னென்ன நடந்துச்சு, எப்படி ஆச்சு அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு விஷயமா ஃபேமிலியில் எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு சின்ன விசேஷம், அதுக்காண்டி நாங்கள் ஊருக்கு போனோம். போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மாமா வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் அவர் வந்து தனியாக தான் வர மாதிரி இருந்தது. அப்புறம் சரி மாமா வந்து சரி மாமா கிட்ட நான் சொன்னேன், இல்லை மாமா நீ பைக்கில் போ, நாங்கள் சாயந்தரம் இல்லை நாளைக்கு பஸ்ஸில் வரோம், என் அண்ணிங்க அவங்களாம் இருந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். மாமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து இல்லை கிளம்பலாம் அப்படின்னு சொன்னார். சரி போகலாம், நாளைக்கு போய் அவனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறோம்ல. நாங்கள் வீட்டாலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா மணி 5 மணி இருக்கும். அப்போவே வீட்டில் சொன்னாங்க, இப்போ எதுக்கு போறீங்க, காலைல போயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. காலையில கிளம்புனா மாமா வந்து வேலைக்கு கிளம்ப முடியாது.
நாங்களும் அங்கேருந்து பெங்களூர் வரணும் இல்லைங்களா? வந்துட்டு உடனே வேலைக்கும் போக முடியாது.
மாமா ஒண்டின்னா கூட சருன்னு வந்துடுவாரு, நாங்களாம் வரணும்னா காலையிலேயே வர முடியாது. அதனால சரி சாயந்தரமா ஆச்சு மொல்ல கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிட்ட கிட்ட பர்கூர் கிட்ட போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அவன் வண்டியில கால் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு என்ன பண்றதுனே புரியல. மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்தனை உடனே திரும்பி பார்த்துட்டு உடனே அவர் வண்டி நிறுத்திட்டாரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு, காலே மாட்டிக்கிச்சு போல எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்தும் போது நான் உஷாரா அப்படியே புடிச்சிட்டேன். புடிச்சிட்டு வண்டியில இருந்து இப்படி கீழே இறக்கி வைக்கிறேன், எதுவுமே இல்லை, வீடும் இல்லை, எதுவும் இல்லை, மெயின் ரோடு வண்டி போயிட்டு வர இருக்கு. நாங்க கத்திட்டு இருக்கும்போது எங்க வண்டி போற வண்டி உடனே நிக்க வச்சுட்டு வந்தாங்க. வந்து இருந்த தண்ணி கொடுத்தாங்க. கொடுத்த உடனே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த டைம்ல எங்களுக்கு வந்து எதுவும் மண்டை வேலை செய்யவே இல்லை. நான் பாட்டுக்கு எனக்கு அழுவா வந்துருச்சு. அவன் அழுறானா இல்லையோ, நான் ரொம்பவே அழுந்துட்டேன். ஓ, இந்த கையில ஒரு குழந்தை, அவன் என்ன பண்றதுனே புரியல. உடனே அங்கிருந்து எப்படியோ அந்த கடவுள் புண்ணியமோ என்னவோ உடனே அந்த இடத்துல வந்து ஆட்டோ வந்துச்சு.
ஆட்டோ வந்தோடனே அந்த ஆட்டோவில் ஏறி போயிட்டோம். இங்கே பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வண்டியில் ஏற்றி விட்டு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நாங்கள் போயிட்டே இருக்கோம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படி போயிட்டு இருக்கோம். ஜிஹெச் வந்துச்சு. அங்கே போகிற வரையுமே பார்த்தீங்கன்னா அவன் வண்டியிலேருந்து காலை விட்டு அழுந்தானே இல்லையோ, ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு உடனே ஃபுல்லாக அளவு கத்த ஸ்டார்ட் பண்ணிட்டான். எனக்கு அதுலையா பயமா பயம். மாமா பின்னாடி வந்துட்டு இருக்காரு, அவர் எங்க பயத்துல எப்படி வராரோ அப்படின்றது ஒரு பக்கம் பயம். இவன் அழுறது இவனுக்கு என்னாச்சு ஏதாச்சோன்றது ஒரு பயம். எப்பா என்ன பண்றதுனே புரியல. அங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த கட்டு போடுறாங்க இல்லையா, அந்த அண்ணன் பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, அழாதம்மா, இன்னும் இல்ல, சும்மா மேல தோல் தான் போய்க்குது, வேற எதுவுமே இல்லை. ஆனா ரத்தம்லாம் எதுவும் வரல ஃப்ரெண்ட்ஸ், மேல அந்த தோல் மட்டும் தான் போயிருந்துச்சு. ரத்தம்லாம் வந்திருந்தா நான் அங்கேயே மயக்கம் போட்டே விழுந்துட்டுப்பேன், என்னன்னே சொல்லியிருக்க முடியாது. அதை பார்த்த உடனே அப்படியே கை கால்லாம் உதறி எடுத்துக்கிச்சு, ஒண்ணும் முடியல. அவங்க பார்த்துட்டு எதுக்கு என்னுமே ஆகல, மருந்து வச்சா சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மருந்து வச்சு கட்டு கட்டி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. செப்டிக் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு உடனே நாங்கள் பெங்களூர் கூட வரல, அப்படியே ஊருக்கே போயிட்டோம். இங்கே வந்தால் அவனை வச்சுன்னு பார்த்துக்க முடியாது, எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா, அதனால ஊருக்கே போயிட்டோம். ஊருக்கு போயிட்டு அங்கே வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்க சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் கால் கொஞ்சம் சுமாராயிருக்கு, புண்ணு வந்து நல்லா ஆறிட்டு வந்துருச்சு.
இன்னும் ரொம்ப ஆறலை, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல, முன்னத்தோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இருந்தாலும் ஊரில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விளையாடிட்டே இருப்பான், காலில் மண் பட்டுகிட்டே இருக்கும்.
அவன் நடக்க நடக்க பார்த்தீங்கன்னா அந்த இப்படி கால் வைக்கும் போது அந்த புண்ணு வந்து கொஞ்சம் விரியுது. அதனால வந்து பரவாயில்ல, சுமார் ஆயிடுச்சு. நடக்காமலே இருந்தான் ஒரு 3 நாள் அப்படி நடக்காமலே இருந்தான். கால் கொஞ்சம் வீக்கமா இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஊசி போட்டுன்னு வந்த பிறகு கொஞ்சம் வீக்கம் குறைய குறைய அவனுக்கும் நடக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறான். இப்பயும் நடக்கிறான். வரும்போதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்துட்டு இப்போ வந்தோம். வந்து இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். அவங்க வந்து பார்த்தா நல்லா சரியான பிறகே வந்து ஸ்கூலுக்கு கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல வந்து சொன்னாங்க. சரி இன்னும் 2-3 நாள் போட்டோம், வீட்லயே நம்ம வந்து ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்களும் அவசரப்படாதீங்க. எங்கேயாவது லாங் டிரைவ் போகணுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ இப்படியே போய்க்கோங்க, பைக்கில் போகாதீங்க. ஏன்னா நாங்கள் அந்த நிமிஷம் நாங்கள் பட்ட அவஸ்தை அது என்னன்னே எங்களுக்கே சொல்ல முடியாது. அவ்வளோ
ஏன்னா நம்ம வந்து தப்பாக இப்படி வண்டி வந்து அன்றைக்கி தப்பாக ஓட்ட கிடையாது. இருந்தாலும் அங்கே நடந்த விஷயமே பாருங்கள். அதுவும் சீட்டு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும், டயரும் ரொம்ப கீழே தான் இருக்கும்.
பல்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு வந்து இப்படி தான் இருக்கும், கீழே வந்து டயர் இருக்கும். எப்பவுமே நாங்கள் வருவோம் போவோம், ஆனால் அந்த மாதிரி ஆனது இல்லை. அந்த டைம் எப்படின்னு சொல்ல முடியல, எப்படி விட்டானே இன்ன வரைக்கும் எங்களுக்கு புரியவே இல்லை. அந்த சைடில் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிருக்கு, இந்த பக்கமும் கவர் ஆயிருக்கு. டயர் வந்து கீழே இருக்கு. அவன் கால் வந்து நல்லா ஊனி வச்சாதான் எட்டுமே. அது வந்து எப்படி விட்டானே எங்களுக்கு புரியல.
அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப உஷாராக போங்க.
நம்ம உஷாரா போனோம்னாலும் அந்த டைம் அப்படின்றது ஒன்று இருக்கு.
அதனால தான் சொல்லிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படியோ அந்த மேலே தோலோடு போனது பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதுனா ஆயிருந்துச்சுன்னு என்ன சொல்கிறது சொல்லுங்கள்.
ஏதாச்சும் இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல. நாங்களும் தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துருது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீடியோ வந்து சென்டர் சென்டரில் கொஞ்ச நாள் தள்ளி தள்ளி போடுறதா சந்தர்ப்பம் வந்து அமைஞ்சிருது.
ஏதாச்சும் ஒன்றும் நடந்துடும், இல்லை நாங்கள் எங்களாலே போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும்.
அவருக்கு மாமாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமுக்கு வேலை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், ஒரு 2 நாளைக்கு அப்படி கண்டினியூஸாக. அந்த மாதிரி காரணத்தினால தான் இப்போ வீடியோ போட முடியாமல் நின்றுட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு போய் ஊட்டலாம்.
இங்கே பாருங்கள் அவங்களோட அட்டகாசம்.
தண்ணி
இங்கே பாருங்கள் ஒருத்தர் ஹாய் என்ன அவர் பண்ணிகிட்ருக்காரு.
வீடு வீடா இருக்கா ஃபர்ஸ்ட். அவர் அவரே அடிச்சுக்கிறாரு. நம்ம பார்த்தோம்னா வலிக்க கத்துறாரு.
இங்கே பாருங்கள் சுரேஷ் இங்கே இருக்கார். நாங்கள் அது வந்து அந்த புண்ணை காட்டல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அது காட்டலாமா இல்லை தெரியல. சுரேஷ் இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? இல்லை இல்லை அது வேணாம், நீங்கள் சொன்னால் போதும். இப்போ பரவாயில்லைங்களா உங்களுக்கு? வலி குறைஞ்சிருக்கா?
இல்ல வலிக்குது.
ஆமாவா? சரி, இன்னொரு இன்ஜெக்ஷன் போய் போட்டுக்கலாமா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு?
எங்க
நீ தானே வலிக்குதுன்னு சொன்ன.
மிஸ் கழுத்து.
சரி, அவனே சாப்பிட்றான்னா.
உனக்கு என்னடா இரு தம்பி கொஞ்சம் கொடுத்துடலாம். இந்தாடா. சின்னவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஊட்டிட்டேன். ஊட்டலன்னா அவனுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் ஊட்டிட்டேன். ஊட்டிட்டா அவன் பாட்டுக்கு அவன் விளையாடிட்டு இருப்பான் கொஞ்ச நேரம்.
இவர் அதிசயமாக இன்னைக்கு பாருங்க. ஓ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து அவருக்கு பொம்மை டிவி போயிட்டுருக்கு.
அதனால அவரே சாப்பிட்றேன். இப்போ நாங்களாம் ஊட்டினா பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஊட்டிட்டு கிளம்பிடுவோம். டிவி பார்க்க முடியாது, ஆஃப் பண்ணி தூங்க வச்சிருவோம். அவரா சாப்பிட்டா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவார். பொறுமையாக சாப்பிட்டு முடிச்சு அப்புறமா தான் டிவி ஆஃப் பண்ணுவோம். அந்த ஐடியால நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிருக்கிறான். குழம்பு ஊத்துடா.
ஆமாவா? எப்போ இருந்து ஸ்கூலுக்கு போகிறீங்க?
நான் பார்க்க போறேன்.
சரி சரி ஓகே. சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கணும் சரிங்களா?
நீ?
நானும் தான்.
காலைல வேலைக்கு போறது இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாய் சொல்லிவிடு, பாய் சொல்லிவிடு.
பாய் சொல்லி. ஆனா அந்த அட்டகாசம் மட்டும் இன்னும் குறையவே இல்லை, கொஞ்சம் அடங்குறதில்ல.
இங்கே ஒருத்தர் பாருங்க,
இது அதுக்கு மேல ஜுட்டு பாருங்க, புடுங்கி போட்டுக்கிறான் லப்பர் எங்கேயோ.
இங்கே பாருங்க, ஃபுல் வீடை பாருங்க, அங்கேருந்து இங்கே வரையும்.
குப்பை கவரிங் இருக்குது எல்லாம். இப்பதான் ஏற கட்டிட்டு சாப்பாடு செய்யலாம்னு உள்ள போனேன். மறுபடியும் பாத்தீங்கன்னா இவ்வளோ இருக்கு. மறுபடியும் இதெல்லாம் ஏற கட்டிட்டு சாப்பிட்டு இவங்களெல்லாம் தூங்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அவர் பார்க்க பார்க்க மொத்தம் மொத்தம் நேரம். பாய் சொல்லி, பாய் சொல்லு, பாய் பாய்.